சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் நள்ளிரவு முதல் விட்டுவிட்டு மிதமான அளவுக்கு மழை பெய்து வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் மழை பெய்வதால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த சூழலில் இந்த மழை மக்களிடையே சற்று ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கிறது.
சென்னையில் வந்து ஒரு 10-15 நாளாக மழையே இல்லாமல் இருந்துச்சு. கடுமையான வெயிலில் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. நேற்று நைட்லேருந்து மழை கொஞ்சம் நல்லா பேஞ்சிருக்கிறதுனால சென்னை கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. நாங்களே டியூட்டிக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு நனைஞ்சிக்கிட்டு தான் வந்து டியூட்டிக்கு வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம்.
4-5 நாளாக அதிகமான வெயில் தான் இருந்தது சென்னையில். ரொம்ப வெப்பம் அதிகமாக இருந்தது. இப்போ இந்த 2 நாள் நேரத்துலேருந்து மழை பெஞ்சு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. மழை பெஞ்சு கடுப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் அது பரவாயில்ல, குளிர்ச்சியாகவே இருக்குது. அதனால் நம்ம இந்த வெயிலேருந்து தணிச்சிட்டோம், அதனால் நல்லா இருக்குது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.